வங்கியில் லாக்கர் இருக்கா? இந்த விஷயங்களை கவனிங்க, இல்லைனா உங்க பணம் வீணாகிவிடும். வங்கி லாக்கர்கள் நகைகள், முக்கிய ஆவணங்கள் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்கள் சேமிப்பதற்கான பாதுகாப்பான இடமாக கருதப்பட்டாலும் அவை முற்றிலும் ஆபத்து இல்லாதவை அல்ல. லாக்கரில் உள்ள பொருட்களுக்கு வங்கியில் பொறுப்பல்ல என்பதை வாடிக்கையாளர்கள் அறிந்திருக்க வேண்டும். அதாவது தற்பொழுது வங்கிகள் மீது மக்களுக்கு நம்பிக்கை அதிகரித்துள்ளது. பொதுவாக மக்கள் வங்கி கணக்கில் பணத்தை வைத்தால் பிரச்சனை இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் மக்கள் மதிப்புமிக்க பொருட்கள் மற்றும் ஆவணங்களை பாதுகாக்க வங்கிகளை நாடுகிறார்கள். தங்கம், சொத்து, ஆவணங்களை போன்றவற்றை வங்கிகளில் உள்ள லாக்கர்களில் வைக்கும் நோக்கத்துடன். இந்நிலையில் வங்கி லாக்கர் நிர்வாகத்தில் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வங்கி வாடிக்கையாளர்கள் தெரிந்து கொள்வது அவசியமாகும். அது மட்டுமல்லாது வங்கிகள் அனைவருக்கும் வங்கி லாக்கர்களை வழங்குவதில்லை. வங்கிகள் லாக்கர்களை பெறுவதற்கு வாடிக்கையாளர்கள் சில விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். வங்கி லாக்கர் என்பது நகைகள், முக்கிய ஆவணங்கள் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்களை சேமிப்பதற்கான பாதுகாப்பான இடமாகும். பெரும்பாலான வங்கிகள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு லாக்கர்களை வழங்குகின்றன. ஆனால் அவற்றின் கிடைக்கும் தன்மை மாறுபடும். நீங்கள் ஏற்கனவே கணக்கு வைத்திருக்கும் வங்கியை தேர்வு செய்ய நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். இது உங்கள் வீட்டிற்கு அருகில் சிறந்த சேவையை வழங்குவதாக அறியப்படுகிறது. பெரும்பாலான வங்கிகள் வாடிக்கையாளர்கள் முதலில் சேமிப்பு அல்லது நடப்பு கணக்கை திறக்க வேண்டும். கூடுதலாக அவர்கள் அடையாள சான்று, பேன் அல்லது ஆதார் அட்டை போன்ற முகவரி சமீபத்திய பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் வழங்க வேண்டும். லாக்கரை ஒதுக்கிய பிறகு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு தனிப்பட்ட சாவி வழங்கப்படுகிறது. ஆனால் வங்கி முதன்மை சாவியை வைத்திருக்கிறது. லாக்கரை ஒதுக்குவதற்கு வங்கிகளுக்கு பொதுவாக நிலையான வைப்பு தொகை அல்லது பண வடிவில் திரும்ப பெறக்கூடிய பாதுகாப்பு வைப்பு தேவைப்படுகிறது. லாக்கரை பயன்படுத்துவதற்கான விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை விவரிக்கும் ஆவணத்தை வங்கி வழங்கும். இரு தரப்பினரும் இந்த சட்டப்பூர்வ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். லாக்கர்கள் வெவ்வேறு அளவுகளில் கிடைக்கின்றன. ஒதுக்கீடு கிடைப்பதற்கு உட்பட்டது. சில சந்தர்ப்பங்களில் காத்திருக்கும் காலமும் இருக்கலாம். லாக்கரை வாடகைக்கு எடுப்பதற்கான செலவு வங்கி கிளையின் இருப்பிடம் மற்றும் லாக்கரின் அளவை பொறுத்தது. அனுமதிக்கப்பட்ட லாக்கர் வருகைகளை விட கூடுதல் கட்டணம் விதிக்கப்படும். வங்கி லாக்கர்கள் பொதுவாக பாதுகாப்பானதாக கருதப்படுகின்றன. ஆனால் அவை முற்றிலும் ஆபத்து இல்லாதவை என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். லாக்கரில் உள்ள பொருட்களுக்கு தாங்கள் பொறுப்பல்ல என்று பெரும்பாலான வங்கிகள் தெளிவுபடுத்தியுள்ளன. இதன் விளைவாக மதிப்புமிக்க பொருட்களுக்கு காப்பீடு செய்வது நல்லது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.